Hello friends, welcome back to my channel AnanAthi Family. இன்றைக்கி ஒரு ஹாஃப் கேஜி ப்ரௌனி ஆர்டர் வந்துச்சுங்க. அந்த ரெசிபி தான் இதில் பார்க்க போகிறோம். ரொம்பவே வந்து சாஃப்ட் அண்ட் ஃபட்ஜியாக வந்துருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ ஃபட்ஜியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு க்ரிங்கிள் டாப் மேலே பர்ஃபெக்டாக வந்திருந்தது. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. இது எப்படி சிலிண்டர் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மெஷர்மெண்ட்ஸ் தாங்க ரொம்ப முக்கியம். 150 கிராம் மைதா மாவு எடுத்துக்கிறேன். 120 தான் இருக்குது, அதனால் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். 150 கிராமே ஒரு 3/4 கிலோ ப்ரௌனிக்கு போதுமானது தான் மைதா மாவு. இது கூடவே ஒரு 30 கிராம் அளவு கொக்கோ பவுடர் சேர்க்க போகிறோம். மொத்தம் வந்து 180 கிராம் நம்ம இதில் எடுத்துக்க போகிறோம். கொக்கோ பவுடர் கண்டிப்பாக போடுங்க, அப்போ தான் வந்து ப்ரௌனி டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். 180 கிராம் கிட்ட எடுத்துட்டாச்சு. இது ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ், இதை தனியாக வச்சுக்கலாம். இப்போது சாக்லேட்டை வந்து நான் டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் வந்து மெல்ட் ஆக்க போகிறேன். அதனால் எந்த பாத்திரத்தில் நம்ம மெல்ட் ஆக்குறோமோ அதை நம்ம மெஷரிங் ஸ்கேலில் வச்சுட்டு 200 கிராம் அளவு டார்க் காம்பவுண்ட் எடுத்திருக்கேங்க. நீங்கள் டார்க் சாக்லேட் எடுக்கிறதுக்கு பதிலாக டார்க் காம்பவுண்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே பர்ஃபெக்டாக ப்ரௌனி வரும். இது கூடவே 100 கிராம் அளவு பட்டர் சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி அமுல் பட்டர் தான் சேர்த்துருக்கேன். அன்சால்டட் பட்டர் தான் யூஸ் பண்ணணும், அதான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ரெண்டும் சேர்த்து 300 கிராம் கிட்ட வருதுங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு நம்ம எந்த பாத்திரத்தில் டபுள் பாயிலிங் பண்ண போகிறோமோ அது ஃபுல்லாக வந்து கொஞ்சம் கூட ஓப்பன் இல்லாமல் க்ளோஸ்டாக இருக்கணும். அப்போ தான் டக்குன்னு வந்து மெல்ட் ஆகும். இப்போ சர்க்கரையை நம்ம மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். சுகர் வந்து நம்ம டோட்டலாக 200 கிராம் எடுத்துக்கணுங்க. நான் நாட்டு சர்க்கரை 100 கிராமும் அப்புறம் ஒயிட் சுகர் 100 கிராமும் எடுத்துக்கிறேன். டோட்டலாக வந்து 200 கிராம் எடுத்துக்கணும். உங்கள்கிட்ட ப்ரௌன் சுகர் இருக்குது அப்படின்னு சொன்னால் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக ப்ரௌன் சுகர் கூட சேர்த்துக்கலாங்க, அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு மிக்சி ஜாரில் இதை சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா வந்து ஃபைன் பவுடராக அரைச்சி வச்சுக்கணும். நாட்டு சர்க்கரையில் தூசி எதுவும் இல்லாத மாதிரி சுத்தமான நாட்டு சர்க்கரை வாங்கிக்கோங்க. இதில் வந்து சுத்தமாக இருக்கும் நான் யூஸ் பண்ணுற நாட்டு சர்க்கரை. அதனால் வந்து டேரெக்டாக வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இதை நான் அரைச்சி இந்த மாதிரி பவுட்ரு மாதிரி ரெடி பண்ணிக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக அரைச்சிடணும். இப்போ டபுள் பாயிலிங் மெத்தடில் சாக்லேட் நல்லா மெல்ட் ஆக்கியாச்சுங்க. மெல்ட் ஆக்கின சாக்லேட் நல்லா பட்டரோட ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகி கிடைக்கணுங்க. அதனால் நல்லா ஃபோர்ஸாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க.
ஃபைனலாக வந்து இந்த மாதிரி ஷைனிங்காக கிடைக்கணும். அது வரை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம AnanAthi Family சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டு அதில் ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். ஈஸியாக என்னோடய வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லாவே மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ 3/4 கிலோ ப்ரௌனிக்கு வந்து 3 முட்டை, ஒரு மீடியம் சைஸில் அளவுள்ள முட்டை 3 எடுத்துக்கிறேங்க. இது ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். மிக்சிங் பவுலில் 3ஐ சேர்த்துட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லை நாட்டு சர்க்கரை அப்புறம் சர்க்கரை ரெண்டையும் இது கூடயே சேர்த்துக்கலாங்க. வெனிலா எசன்ஸ் இது கூடவே 1.25 அளவு அந்த மூடியிலே ஊற்றிக்கிறேங்க. டீஸ்பூனாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு டீஸ்பூன் ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும், எக்ஸ்மெல் இல்லாமல். இப்போ நம்ம இதை பீட்டர் அல்லது வந்து விஸ்கு வச்சு நம்ம அடிச்சு விட்டாலே போதும். நான் இன்றைக்கி பீட்டர் யூஸ் பண்ணிவிட்டு சர்க்கரை வந்து நல்லா கரையணும் முட்டையோட சேர்ந்து, அது வரை நல்லா பீட் பண்ணிக்கிறேன். ப்ரௌனிக்கு வந்து பீட்டர் அவசியம் இல்லைங்க, விஸ்கே போதும். நல்லா ஃபோர்ஸாக அடிச்சு விட்டாலே போதும். எக்கு நல்லா பீட் பண்ணி முடித்தோடனே நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருந்த சாக்லேட்டையும் இது கூடயே சேர்த்துக்கலாங்க. நீங்கள் சாக்லேட் ஊற்றுறதுக்கு முன்னாடி அதனோட ஹீட்டை வந்து கண்டிப்பாக வந்து பார்த்துக்கணும். ரொம்ப ஹீட்டாக வந்து நம்ம ஊற்றிடக்கூடாது. வெது வெதுப்பான சூட்டில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது பிரச்சனையே இல்லைங்க, நம்ம டேரெக்டாக சேர்த்துடலாம். ஆனால் ரொம்ப ஹீட்டாக மட்டும் இருக்கக்கூடாது. எல்லாம் மெல்ட் பண்ண சாக்லேட்டையும் இது கூடயே சேர்த்துட்டு பீட்டர் யூஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறேங்க. பீட்டர் யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணலாம், அல்லது விஸ்கே மெயினாக யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கு ப்ரௌனிக்கு பீட்டர் தான் வேணுன்ற அவசியம் இல்லை, இன்னொரு தடவை சொல்லிடுறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த சாக்லேட் வந்து எல்லா இடத்துலையும் படணும், எக்கோட எல்லா இடத்துலையுமே படணும். நல்லா க்ரீமியாக வர்ற அளவுக்கு பீட் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த சாக்லேட்டை மெல்ட் பண்ணதை ஊற்றினோடனே நல்லா கெட்டியாகிற மாதிரி இருக்குங்க. பீட்ரு கொஞ்சம் யூஸ் பண்ணுறது கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஏன்னா அது திக்காக இருக்கிறனால. இப்போ நல்லாவே பீட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸை இது கூடயே சேர்த்துக்கலாங்க. கொக்கோ பவுட்ரு, மைதா ரெண்டையும் இது கூடயே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு விஸ்க் யூஸ் பண்ணி நான் மிக்ஸ் பண்ணுறேன். நீங்கள் ஸ்பேச்சுலா கூட வச்சுக்கலாம். இதுக்கு வந்து பேக்கிங் பவுடர் வந்து தேவையே இல்லைங்க. பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா எதுவுமே தேவையில்லை. 1 பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு மட்டும் போட்டாலே போதும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் நல்லாவே மிக்ஸ் ஆகணுங்க இந்த பேட்டரோட. அது வரை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓவர் பீட் பண்ணிடக்கூடாது, நல்லா ஜென்டிலாக சாஃப்டாக பண்ணணும். அப்போ தான் ப்ரௌனியோட ஸ்ட்ரக்சர் செம்மையாக கிடைக்கும். சைடில் ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க.
பாருங்கள், நல்ல ஒரு ஸ்மூத் பேட்டர் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. கட் அண்ட் ஃபோல்டர் மெத்தடில் தான் நான் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ 8 இன்ச் டின் எடுத்துக்கிறேங்க. அதில் நடுவில் வந்து பட்டர் பேப்பர் அப்ளை பண்ணிக்கிட்டேன். அது கூடவே பட்டரும் அப்ளை பண்ணி பட்டர் பேப்பர் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ண இந்த பேட்டரை இது கூடயே சேர்த்துக்கலாங்க. நல்லா திக்காக இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த பேட்டர். பேட்டர் ஃபுல்லாக டின்னில் சேர்த்தோனையே 2 தடவை டேப் பண்ணி விட்டுக்கணுங்க. அதுக்கு முன்னாடி ஸ்பேச்சுலா அல்லது டூத் பிக் ஏதாவது எடுத்து இந்த மாதிரி நம்ம வேவ்ஸ் மாதிரி போட்டுக்கணும். அப்போ தான் ஏர் பபிள்ஸ் இருந்தாலும் அது ரிலீஃப் ஆகும். அப்புறம் வந்து ஸ்ட்ரக்சரும் நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்குங்க. அந்த கிரிங்கிள் டாப் ஃபைனாக வர்றதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது கூடவே டாப்பிங்ஸ் உங்களுக்கு எது என்ன பிடிக்குமோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து முந்திரி தான் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து ரோஸ்டட் பாதாம் வேணும்னா அதை கூட சேர்த்துக்கலாம். அல்லது வந்து சாக்கோ சிப்ஸ் ஏதாவது வேணும்னா, அப்புறம் வால்நட்டு, இந்த மாதிரி எது பிடிக்குமோ அதை நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஓடிஜியில் தான் பேக் பண்ண போகிறேன். 180 டிகிரி டெம்பரேச்சர் வச்சுக்க போகிறேன். ரெண்டு ராடுமே ஆனில் இருக்கிற மாதிரி வச்சுக்க போகிறேன். 30 மினிட்ஸ் வந்து பேக் பண்ண போகிறேங்க. இதுக்கு முன்னாடி நான் 180 டிகிரிலே 10 மினிட்ஸ் வந்து ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். அதில் தான் இது பண்ணுறேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ப்ரௌனி செம்மையாக க்ரிங்கிள் டாப்போட ஃபஜ்ஜியாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் இந்த பட்டர் ஷீட்டை எடுக்கிறேன். ஸ்ட்ரக்சர் பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது அப்படின்னு. அப்படியே முன்னாடி திருப்பி போடுறேன் பாருங்கள். சூப்பர் ஃபஜ்ஜி ப்ரௌனி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கும் இந்த ஃபஜ்ஜி ப்ரௌனி வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் டோர் டெலிவரி பண்ணுவோங்க. இப்போது ப்ரௌனி ஆஃபர் ப்ரைஸ் வேறு போயிட்டுருக்குங்க. Half KG 500 rupee only. உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம AnanAthi Family சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டு அதில் ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதை நான் இப்போ சாப்பிட்டு காமிக்கிறேன். ரொம்பவே ஃபஜ்ஜியாக சூப்பர் மாய்ஸ்டாக இருந்துச்சுங்க. மேலே கிரிங்கிள் டாப்பும் பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு. அந்த கேஷுவோட கடித்து சாப்பிட்டையில் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. எவ்வளோ மாய்ஸ்டாக இருக்குன்னு பாருங்கள். மெஷர்மெண்ட்ஸ் கரெக்டாக எடுத்து பண்ணாலே பர்ஃபெக்டான ப்ரௌனி வருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த டேஸ்டியான மவுத் வாட்டரிங் ப்ரௌனி வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் நம்மளோட ப்ரௌனிஸ் வந்து உங்கள் வீட்டுக்கு வரும். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங் my video.